ரசாயன மருந்து மாத்திரைகளை வந்து அதிகமாக ஸ்டீராய்ட்ஸை வந்து பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்களோ, பாதிப்பு உள்ளவங்களுக்கு வந்துட்டு உடம்புல வந்து வழக்கமாகவே வந்து சூடு வந்து அதிகமாக இருக்கும். இரவு நேரங்களில் வந்து ஒரு 5 முறையிலேருந்து 10 முறை வந்து இவங்க வந்து சிறுநீர் கழிச்சிட்டு இருப்பாங்க. அந்த புரதம் வெளியே போய் இருக்கக்கூடிய நபர்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அந்த சிறுநீர் வந்துட்டு நுரையோடு போயிட்டு இருக்கும். இந்த மூன்றையும் வந்து எடுத்து அதோடு வந்து மஞ்சள், சீரகம், மிளகு, சோம்பு இவைகளை வந்து சேர்த்து பயன்படுத்திக்கிட்டு வரும்போது வந்துட்டு.
ம் ம் ஓகே ஓகே. யோகம் விலாகர்ஸ் பார்த்துருக்கோம் எல்லாருக்குமே அந்த பாஷாவோட வணக்கம். இன்றைக்கி நான் வந்துட்டு திண்டுக்கல் மாவட்டம் குட்டத்துப்பட்டியில் இருக்கக்கூடிய ஸ்ரீ போகர் மூலிகை வைத்தியசாலையோட ஆண்டனி சார் கூட தான் இருக்கேன். இன்றைக்கி என்ன விஷயத்தை பற்றி பேச போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த யூரின் அடிக்கடி போயிட்டுருக்கு, அதில் வந்து புரோட்டீன் நிறைய லாஸ் ஆகிட்டுருக்கு, அதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படிங்கிறத சார்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம யோகம் விலாகர்ஸ் யூடியூப் சேனலை Subscribe பண்ணாதவங்க Subscribe பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை டானு மேலே தட்டி அது பக்கத்தில் இருக்கிற ஆல் அப்படின்ற பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு பதிவுகளும் உங்களை வந்து சேரும். வாங்க இப்போ நம்ம சார்கிட்ட பேசுவோம். சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம் சார். சிறப்பாக இருக்குங்க சார். நீங்கள் நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் சார். சார் இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு வந்து இந்த அடிக்கடி தண்ணி குடித்தோன்னா யூரின் போயிட்டே இருக்காங்க. அப்படியே யூரின் போனாலும் அதில் வந்து ப்ரோட்டீன்ஸ் வந்து நிறைய லாஸ் ஆகுது சார். அதுக்கு என்ன சார் காரணம்?
இப்போ இந்த சிறுநீரகம் சார்ந்த பிரச்சனைகளில் ஒரு மேஜரான ஒரு பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் இந்த புரோட்டீன் வெளியே போகுது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயந்தான்.
ம் ம்
இந்த நெஃப்ரான் அப்படின்ற ஒரு உறுப்பில் ஏற்படக்கூடிய சேதம், அந்த நெஃப்ரான்ற வலை வந்துட்டு சேதமடைஞ்சு அது வழியாக தான் வந்துட்டு அந்த புரதம் அப்படின்றது வந்து வெளியே போகுது.
ம் ஓகே. ம்
இப்போ இது ஏன் ஏற்படுது அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னாக்கும், இப்போ யாரெல்லாம் வந்துட்டு அதிகமாக மாற்றுமுறை மருத்துவத்தில் வந்துட்டு தொடர்ந்து மருந்துகளையோ மாத்திரைகளையோ இன்ஜெக்ஷன்ஸோ இந்த மாதிரி வந்து தொடர்ந்து பயன்படுத்திக்கிட்டு வரும்போது அந்த சிறுநீரகம் வந்து பாதிப்புக்கு உள்ளாகுது.
ம்
இப்போ பார்த்தீங்கன்னா இது அதிகமாக யாருக்கு வந்து இந்த நெஃப்ரான் பிரச்சனை வந்து புரோட்டீன் வெளியே போகுது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னாக்கும், யாரெல்லாம் வந்து தொடர்ந்து இந்த சர்க்கரை அந்த ஒரு பிரச்சனைக்காக வந்துட்டு மருந்து மாத்திரைகள் எடுத்துக்கிறாங்களோ, யாரெல்லாம் வந்துட்டு இரத்த அழுத்தம், அதாவது ஹை பிபி அல்லது லோ பிபி இதுக்காக வந்து மாத்திரை மருந்துகள் எடுத்துக்கிட்டு இருக்காங்களோ, அதே போல் யாரெல்லாம் வந்து இன்சுலின் பற்றாக்குறையின் காரணமாக அதுக்காக வந்து இன்ஜெக்ஷன்ஸ் எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்களோ, அதே போல் யாரெல்லாம் வந்து தொடர்ந்து வந்துட்டு பல்வேறு விதமான நோய்களுக்காக வந்து தொடர்ந்து வந்து ரசாயன மருந்து மாத்திரைகளை வந்து அதிகமாக ஸ்டீராய்ட்ஸை வந்து பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்களோ, இவங்களுக்கெல்லாம் வந்து சிறுநீரகத்தில் பாதிப்பு உள்ளாகுது.
ம் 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 ஓகே. ம் ம்
அந்த சிறுநீரக பாதிப்புகளில் ஒன்று தான் இந்த நெஃப்ரான் அப்படின்ற உறுப்பு சேதமடைகிறது.
ம் ம். ஓகே.
இந்த நெஃப்ரான்ற உறுப்பு சேதமடையும் போது நாம் சாப்பிடக்கூடிய சாப்பாடு, அதில் வரக்கூடிய சத்துக்கள், அதில் பெரும்பாலானது வந்துட்டு அந்த நெஃப்ரான்ற உறுப்பு வந்து ஃபில்ட்ரேஷன் ஆகாததுனால வந்துட்டு அது வந்துட்டு சிறுநீர் வழியாக வந்துட்டு வெளியே போய்கிட்டு இருக்கு. இப்போ இந்த பாதிப்பு உள்ளவங்களுக்கு வந்துட்டு உடம்புல வந்து வழக்கமாகவே வந்து சூடு வந்து அதிகமாக இருக்கும். அதே போல் வந்துட்டு இவங்க குறைவாக தண்ணி குடிப்பாங்க, ஆனாலும் அதிகமாக வந்துட்டு யூரின் வந்துட்டு வெளியே போய்கிட்டு இருக்கும்.
ம் ம்
அதோட சேர்ந்து சத்துக்கள் வந்துட்டு வெளியே போய்கிட்டு இருக்கும். இந்த மாதிரி சத்துக்கள் வந்துட்டு தொடர்ந்து வெளியே போய்கிட்டு இருக்கும்போது அவங்களுக்கு வந்து வழக்கத்துக்கு மாறாக வந்து அசதி, டயர்ட்னஸ் வரும். இந்த அசதி வந்துட்டு வரும்போது வந்து அவங்களுடைய வழக்கமான பணிகளை வந்து அவங்க செய்ய முடியாமல் வந்துட்டு மிகவும் வந்து சிரமத்துக்கு வந்து உள்ளாவாங்க. அதே போல் உடல் வலி வந்து உண்டாகும்.
ம்
உடம்புல வந்து அங்கங்கே வந்து வலிகள் உண்டாகும்.
ம்
அதே நேரத்தில் வந்து அவங்களுக்கு மன அழுத்தமும் உண்டாகும். இவங்களுக்கு வந்து கொஞ்சம் கோப உணர்வும் வந்துட்டு அதிகமாகும். அதே போல் பார்த்திங்கன்னா ஒரு சில நபர்களுக்கு வந்து பகல் நேரங்களில் அடிக்கடி வந்து யூரின் போய்கிட்டு இருக்கும்.
ம் ம்
ஒரு சில நபர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இரவு நேரங்களில் வந்து ஒரு 5 முறையிலேருந்து 10 முறை வந்து இவங்க வந்து சிறுநீர் கழிச்சிட்டு இருப்பாங்க. அதனால வந்து இவங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னாக்கா தூக்க குறைவு ஏற்படும். இப்போ இந்த மாதிரியான பிரச்சனைகள் எல்லாமே வந்து இவங்களுக்கு வந்துட்டு இயல்பாக வந்துக்கிட்டு இருக்கும். இதை வந்து தொடக்க நிலையிலே வந்து சரி பண்ணிக்காத நிலையில் வந்துட்டு அது வந்து மேலும் வந்து அவங்களுடைய உடம்பை வந்து பலவீனப்படுத்தும். இந்த மாதிரி வந்துட்டு இவங்களுக்கு போயிட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னாக்கா அந்த புரதம் வெளியே போய் இருக்கக்கூடிய நபர்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னாக்கும் அந்த சிறுநீர் வந்துட்டு நுரையோடு போயிட்டு இருக்கும்.
ம் ம் ம்
அவங்க யூரின் பாஸ் பண்ண அந்த இடங்களில் பார்த்தீங்கன்னா நுரை இருக்கும்.
ம்.
அதோடு வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கும் அவங்களுடைய சிறுநீர் வந்து கெட்ட வாடை வரும், பேட் ஸ்மெல் வந்துட்டு அவங்களுக்கு வந்து இருக்கும். இந்த மாதிரி அவங்களுக்கான பாதிப்பு வந்து அடிக்கடி போகக்கூடிய இந்த நபர்களுக்கு வந்து இருக்கும்.
ஓகே சார், இப்போ அந்த புரோட்டீன் லாஸ் ஆகுது இல்லைங்களா, அதனால் உடம்புல ஏதாவது மாற்றங்கள் ஏற்படுமா?
ஆமாம், அதான் அவங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கும் வந்துட்டு உடம்புல வந்து டயர்ட்னஸ் ரொம்ப அதிகமாக இருக்கும்.
ஓகே.
அவங்க என்னதான் சாப்பாடு சாப்பிட்டாலும் அவங்களுக்கு வந்து தொடர்ந்து வந்துட்டு அசதி வந்துட்டு உண்டாகிட்டே இருக்கும்.
ம் ம் ம்
அதை வந்து தடுக்கிறதுக்கு தான் நம்ம வந்துட்டு அந்த மருந்து மாத்திரைகளுடைய அளவு வந்து குறைச்சிக்கிட்டு வரும்போது அதனுடைய பாதிப்பு வந்துட்டு குறைக்க முடியும்.
Okay sir. இந்த உடல் இளைக்கிறது அந்த மாதிரி விஷயங்கள்ல கூட ஏற்படுமா?
ஆமாம், உடல் அசதி ஏற்படும் போது வந்து உடல் உள்ள சத்துக்கள் வந்து வெளியேறும்போது புதிதாக அவங்களுக்கு வந்து உடம்புல வந்து பலம் உண்டாகாது, பலவீனம் தான் உண்டாகிட்டு இருக்கும்.
ம் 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 ஓகே.
அதுவே வந்து சிலருக்கு வந்து சிறுநீரகத்தில் அடுத்த நிலை வந்து சிறுநீரக செயல்பாடு குறைவு உண்டாகும்.
ம் ம் ஓகே.
அதை தான் வந்து ஃபெயிலியர் அப்படின்னு சொல்கிறோம்.
ம்.
அந்த நிலைக்கு கூட வந்துட்டு அது வந்து போயிட்டு இருக்குது.
Okay sir. இப்போது இந்த நிலைமை ஏற்படக்கூடாதுன்னா நம்ம ஏதாவது வீட்டில் இருந்தபடியே ஏதாவது செஞ்சிக்க முடியுமா?
இப்போ இந்த நபர்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கும் நாம் வந்து சிறு நெரிஞ்சில், அந்த சிறு நெரிஞ்சில், அப்புறம் இந்த சிறு பீலை, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னாக்கும் இந்த துத்தி இலை, இந்த மூன்றையும் வந்து எடுத்து அதோடு வந்து மஞ்சள், சீரகம், மிளகு, சோம்பு இவைகளை வந்து சேர்த்து பயன்படுத்திக்கிட்டு வரும்போது வந்துட்டு அதனுடைய தாக்கத்தை வந்துட்டு நாம் வந்து குறைச்சிக்கலாம்.
ம் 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 ஓகே ஓகே.
இது வந்து அடிப்படை நிலையில் இருக்கும்போது இப்போ 1 மாதம், 2 மாதம், 3 மாதங்களாக போய்கிட்டு இருக்குது அப்படின்ற அந்த தொடக்க கால நிலைகளுக்கு வந்து இதை நாம் வந்து பயன்படுத்திக்கிட்டு வரும்போது அது வந்து கட்டுப்பாட்டுக்குள்ளே வந்து வந்துடும்.
ம் ம் ம். Okay okay. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா, இப்போது நீங்கள் சொன்ன மாதிரி ஃபாலோ பண்ணுறோம். சப்போஸ் அது கட்டுப்பாட்டுக்குள்ளே வரல அப்படின்னா, நீங்கள் அதுக்கு எந்த மாதிரியான ஒரு மருத்துவ முறை பண்ணுறீங்க?
இப்போ இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா அந்த சிறுநீரகத்தினுடைய செயல்பாட்டை வந்து அதிகரிக்கிறோம்.
ம்
இப்போ வந்து வெளிப்புற தடவல் முறைகள் மூலியமாக வந்துட்டு ஒரு 3 நாட்கள் முதல் 1 வாரம் வரை வந்துட்டு அவங்களுக்கு வந்து நாம் அங்கே வந்து வெளிப்புற மருத்துவத்தை கொடுக்குறோம்.
ம்
அதே வேளையில் வந்துட்டு இங்கே வந்து நமக்கு வந்துட்டு மூலிகை கஷாயங்களை வந்து கொடுக்குறோம்.
ம்
அதுக்கப்புறம் வந்துட்டு அதிகபட்சமாக வந்துட்டு இப்போ பிரச்சனை அதிகமாக இருக்குது, சில ஆண்டுகளாக இருக்குது, ஓராண்டா 2 ஆண்டா அதுக்கு மேலேயும் வந்துட்டு இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதிகபட்சமாக வந்துட்டு ஒரு 2 மாதங்கள் வந்துட்டு அவங்க வந்துட்டு உள் மருந்து எடுத்துக்கணும் அப்படின்னு வந்து நாம் வந்து அவங்களுக்கு சஜஷன் கொடுக்குறோம்.
ம் ம்
அப்படி எடுத்துக்கிட்டு இருக்கும்போது ஏறக்குறைய 1 மாதத்துலேயே அது வந்து கட்டுப்பாட்டுக்குள்ளே வந்துடும்.
ம்
அதை தாண்டி ஒரு சிலருக்கு மட்டும் ஒரு 10% பேருக்கு வந்து 2வது மாதத்துக்கும் தேவைப்படும். ஏன்னா அவங்களுக்கு வந்து நாள்பட்டு இருந்துச்சுனாக்கும் அந்த 2வது மாதத்துக்கு வந்து அவங்களுக்கு தேவைப்படும்.
ம் ம். ஓகே
அப்போ வந்து அது முழுமையாக வந்துட்டு கட்டுப்பாட்டுக்குள்ளே வந்துடும். அவங்களுடைய எனர்ஜி லாஸ் ஆகாமல் இருக்கும். அவங்க வந்து ஆரோக்கியமாக இருக்க முடியும். புதிதாக வந்துட்டு எதுவும் பிரச்சனைகள் வராமல் வந்துட்டு உடல் வந்து மேம்பாட்டுக்கு வரும்.
Okay sir. அருமை அருமை. Super sir. இந்த யூரின் அடிக்கடி போகிறதுனால புரோட்டீன் லாஸ் ஆகிறதுனால என்னென்ன பாதிப்புகள் ஏற்படும், அதை வந்து வீட்டில் இருந்துக்கிட்டே அதை எந்த மாதிரியான விஷயங்கள் நம்ம ஃபாலோ பண்ணால் அதை கட்டுக்குள்ளே கொண்டு வர முடியும். சப்போஸ் அப்படி கட்டுக்குள்ளே கொண்டு வர முடியல, நீங்கள் அதுக்கு எந்த மாதிரியான மருத்துவ முறைகள் வந்துட்டு நீங்கள் கொடுக்குறீங்க அப்படின்ற விஷயங்கள் நிறைய விஷயங்கள் எங்களோட ஷேர் பண்ணிட்டீங்க. ரொம்பவே பயனுள்ளதாக இருந்துச்சு. ரொம்ப நன்றி சார்.
நன்றி சார்.
என்ன வியூவர்ஸ், இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நீங்களும் வந்துட்டு இந்த அடிக்கடி யூரின் போகிறத அப்படியே லேஸில் விட்டுறாதீங்க. ஸோ அது அப்படியே விட்டுட்டிங்கன்னா அது பிற்காலத்தில் நிறைய விளைவுகளை வந்து ஏற்படுத்தும். தயவு செஞ்சு ஸ்டார்டிங் ஸ்டேஜ்லேயே நீங்கள் பார்த்து அதை சரி பண்ணிக்கிங்க. இதே மாதிரி அடுத்து இன்னொரு பதிவில் வந்து உங்களை பார்க்குறேன். அது வரைக்கும் பாஷா. ஸோ நீங்கள் சரி பண்ணிக்கணும்னு விருப்பீங்கன்னா கீழே நம்பர் இருக்குது, அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி நீங்கள் சார்கிட்ட டிஸ்கஸ் பண்ணி நீங்கள் பேசிக்கலாம். இந்த பதிவை வந்துட்டு லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.